அன்பிற்கினிய சான்றோர் பெருமக்களுக்கு இனிய திருக்குறள் வணக்கங்களை உரைக்கின்றேன். நான் உங்கள் Moovendra Pandian. நாளொரு திருக்குறள் வரிசையில் இன்றைய தினம் பொருட்பாலில் 46வது அதிகாரமாக உள்ள சிற்றினம் சேராமை என்ற அதிகார தலைப்பின் கீழ் அமையப்பெற்ற 451வது திருக்குறளை காணப்போகின்றோம். சிற்றினம் சேராமை என்பதற்கு தீயவர்களோடு சேராது இருத்தல் என்ற பொருளில் இந்த அதிகாரத்தின் தலைப்பு அமையப்பட்டுள்ளது. இப்பொழுது 451வது திருக்குறளை காண்போம். சிற்றினம் அஞ்சும் பெருமை சிறுமைதான் சுற்றமாய் சூழ்ந்துவிடும். சிற்றினம் அஞ்சும் பெருமை சிறுமைதான் சுற்றமாய் சூழ்ந்துவிடும். இத்திருக்குறளுக்கான பொருளினை இப்போது காண்போம். அறிவிற் சிறந்த பெரியோர்கள் தீயவர்களுடன் சேர்வதற்கு அஞ்சுவார்கள். சிற்றறிவு படைத்தவர்களோ தீயவர்களை உறவினராக கொள்வார்கள். மீண்டும் பொருள்: அறிவிற் சிறந்த சான்றோர்கள் தீயவர்களோடு சேர்வதற்கு அஞ்சுவார்கள். சிற்றறிவு படைத்தவர்களோ தீயவர்களை தம் உறவினராக கொள்வார்கள் என்பது இத்திருக்குறளுக்கான பொருளாகும். வள்ளுவரின் வழியினை பின்பற்றி வாழ்வில் வெற்றி காண்போம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ்நாடு. நன்றி.